ஒரு பக்கம் இது மாதிரி காட்டு பகுதியில் கொஞ்சம் அமைதியாக எந்த சவுண்டும் இல்லாமல் இருக்கும்னு சரி வீடியோ போகலான்னு வந்தோம்னா பக்கத்தில் நாய் வந்துடுதுங்க. நாய் வந்து பக்கத்தில் படுத்துக்குது. அதுக்கு நாய் ஏன் வந்துடுதுன்னா, ஏதாவது ட்ரிங்க்ஸ் அடிக்க வருவாங்க, அதில் சைடிஷு வாங்கிட்டு வருவாங்க, அதை சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் போடுவாங்க அப்படின்னு தான் அது வந்துடுது. சரி அதை விட்டு தள்ளுங்க. இப்போ நேற்று வந்து மதுரைக்கு என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா இறந்து போனாருங்க. அதுக்காக நான் போயிருந்தேன். அங்கே உள்ள கதையை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன், முழுசும் பார்த்து கேட்டுக்கோங்க. ஏன்னா உள்ளே தான் விஷயம் இருக்குது. நீ பாட்டுக்கு என்னடா இது இறப்பு செய்தி மாதிரி இருக்கே அப்படின்ட்டு தள்ளி விட்டுறாதீங்க, முழுசுமே கேளுங்க. நான் போனேன், அந்த ஃப்ரெண்டை போய் பார்த்தேன். என்ன தம்பி எப்படி நல்லா தானே இருந்தார், எப்படி இறந்து போனார் அப்படின்னு கேட்டேன். அதான் மயக்கம் வந்து விழுந்துட்டாருங்க அப்படின்னு சொன்னான் அந்த பையன். அப்புறம் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அதான் வீட்டில் உடனே நெஞ்சை வலிக்கினார், சுடுதண்ணி வச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னான் அந்த பையன். சரி ரைட்டு, ஏப்பா நீ சுடுதண்ணியை வச்சு கொடுத்தீங்க, உடனே பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு. இல்லை அதான் அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு, முடியாமல் போச்சுன்னாப்புல. சரி ரைட்டு விட்டு. அப்புறம் இன்னொருத்தர் வந்தார். வந்தார், என்னப்பா சரி இது மாதிரி மயக்கம் மட்டும் தான் விழுந்துட்டாருங்க அப்படின்னு சொன்னாப்புல அந்த பையன். ஐயா மயக்கம் மட்டும் விழுந்தாலும் நீங்கள் உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போக வேண்டியதானே, நீங்கள் சுடுதண்ணி வச்சு கொடுக்குறது இது மாதிரியெல்லாம் வச்சுக்கூடாது, உடனே ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாப்புல. அடுத்தது இன்னொருத்தர் வந்தார். என்னடா இப்படி சொல்கிறாங்கன்ட்டு இன்னொருத்தர் வந்து கேட்டதுக்கு இவன் சொன்னான், நான் மயக்கம் விழுந்துமே பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னான் அந்த பையன். ஏன் தம்பி அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க, முத முதல்ல மயக்கம் வந்து விழுந்ததையும் பக்கத்தில் உள்ள ஆஸ்பத்திரியில் பார்க்க வேண்டியதானே, ஏன் அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டாப்புல. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் எல்லாம் நேரம் அவங்க சொந்தக்காரங்களாம் இருக்காங்கள்ல, அவங்க அந்த பையனோட அம்மாலாம் எல்லாருமே அழுவாங்க. ஏன்னா ஒருத்தர் இறந்து போய்ட்டு துக்கம் தாங்க அழுகணும், விட்டுட்டு போயிட்டீங்களே விட்டுட்டு போயிட்டீங்களே விட்டுட்டு போயிட்டீங்களே அழுதுகிட்டு இருந்தாங்க. இன்னும் கூட்டிக்கிட்டே போவாங்க. ஆனால் இன்னொரு விஷயங்க, ஒரு பெரியவர் சொல்லியிருக்காரு, யாரும் இறந்து போனால் ஒருத்தர் கூட்டிக்கிட்டு போயிடுவாங்களாம். அது என்ன கதைன்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது அதாவது அவங்களுக்கு உயிர் போகிற அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு யார் எதிரியோ அவங்கள கூட்டிகிட்டு போயிடுவாங்களாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவர் யாரை நினச்சிருக்காரோ அவருக்கும் உயிர் போயிருமா. அதாவது இங்கே கிராமத்து புறமெல்லாம் சொல்லுவாங்க, சனி போனால் துணை தேடும்னு. ஒருத்தர் சனிங்க செத்து போனால் இன்னொருத்தர் இறந்து போகிறது வழக்கம் உண்டு. அது மாதிரி இருக்குது. அப்புறம் இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கு, இதெல்லாம் ரைட்டு போயிட்டீங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் அந்த பொம்பளைங்கள்லாம் ஒன்று ஒன்று அழுவும்ல, அது பாட்டு தெரிஞ்சது தலையை கீழே விட்டு who who ஹூன்னு அழுவும். அப்படி அழுவும் போதும் பாருங்கள், யார் நம்மள்ட்ட வந்து அழுகுறாலும் பக்கத்தில் பார்த்துக்கோ. ஏன்னா எதிரி பொம்பளைங்க நம்மளை வந்து தொட்டக்கூடாது இல்லை, அதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு முகத்தை பார்த்துட்டு தாங்க அழுவாங்க, சும்மாலாம் அழுவ மாட்டாங்க. இன்னொரு பக்கம் போய் பார்த்தா அங்கிட்ட ஒரு கூட்டம் இருக்குது. நான் குளத்தை குறுக்கழிச்சு குளத்தை குறுக்கழிச்சு அங்கே குத்து சம்பா நட்டு வச்சேன், என் குளமும் குறுக்கழிச்சு நான் நட்ட குத்து சம்பா சவியாச்சு.
அப்படின்னு அங்கே ஒரு பொம்பளை அழுவுது. இந்த பக்கம் ஒரு கூட்டம் இருக்குது. நான் ஆற்ற குறுக்கழைச்சு ஆற்ற குறுக்கழைச்சு அழகு சம்பா நட்டு வச்சேன், அந்த ஆறும் பகையாச்சு, நான் நட்ட அழகு சம்பா சாவியாச்சு அப்படின்னு இந்த பக்கம் ஒரு குழுது. அப்புறம் இன்னொரு பக்கம் இன்னொரு பொம்பளையும் அழுவுது. தஞ்சாவூர் ஏரியில் தஞ்சாவூர் ஏரியில் தானே வேலையும் முன்னு நான் தங்கச்சம்பா நட்டு வச்சேன், தானே வேலையிலையே தண்ணி வந்து சேரலையே அப்படின்னு அங்கே ஒரு கூட்டம் அழுகுதா. அதுக்கப்புறம் இந்த மக அந்த இறந்து போனவர்கள் மகள்லாம் இருப்பாங்க. அந்த வந்து அந்த பொம்பளைங்களும் வந்து அழுவோம். எட்டு மைலுக்கு அப்பால் ஈஸ்வரன் கோயில் உண்டு, ஈஸ்வரன் கோயிலில் உள்ளவங்க இளநீ குடிம்பாங்க, இருந்தொரு நாள் தங்கும்பாங்க. நாங்கள் இளநீ குடிக்கவல்ல, இருந்தொரு நாள் தங்கவல்ல, நாங்கள் பட்ட இம்சையத்தான் சொல்ல வந்தோம் அப்படின்னு அழுவுது. அப்புறம் இன்னொரு பக்கம் இன்னொரு பொம்பளை என்ன அழுவுது? பத்து மைலுக்கு அப்பால் பரமசிவன் கோயில் உண்டு, பரமசிவன் கோயிலில் உள்ளவங்க பாலை குடிமாங்க, பழம் எடுத்து தின்னுமாங்க அப்படின்னு அழுவுது. அப்புறம் இந்த பிள்ளைங்கள மகனை மகன் மகள் இருப்பாங்கள்ல, அதெல்லாம் சுருட்டா புளிய மரம் சுருட்டா புளிய மரம் நாங்கள் சூதாடு வந்தவனும் எப்பா நாங்கள் சூதாடி வந்தோம்னா எங்களுக்கு சுடுதண்ணி தான் யார் கொடுப்பா. பச்சை புளிய மரம் பச்சை புளிய மரம் நாங்கள் பந்தாடு வந்தவனும் நாங்கள் பந்தாடி வந்தோம்னா எங்கள் வீட்டில் பச்சை தண்ணி தான் யார் கொடுப்பா எப்பா அப்படின்னு அந்த அளவுக்கு. அப்புறம் சில வீட்டில் புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வரும், சண்டை இருக்கும், சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும், எப்படியா இருந்தாலும் சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் ஒரு நாள் செத்து போயிட்டார். அதுக்கு அந்த பொம்பளை வேகத்தில் பாடுது. என்ன பாடுது தெரியுமா? நான் வெறும் புளிக்கு சோறாக்கி வெறும் பொறுக்க சோறாக்கி காட்டுக்கு போனதில் காட்டுல கட்டை குத்தி காலில் புண்ணு வந்து கட்டையோட கிடந்தேனே, எனக்கு காசு கொடுக்காம இப்போ கட்டிலோட போறியடா அப்படின்னு அவன் புருஷன் அந்த பொம்பளை அழுகுது. இதெல்லாம் இது இல்லாமல் இந்த சில வீட்டுக்கு முன்னாடி அந்த காலத்தில் பந்தல் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் ஏதோ இந்த பாவசெடி விழுந்து பாவசெடி முளைச்சி வந்துருக்குது. அதில் ஒரு கிழவி என்ன பாடுது? பந்தலில் பாவக்கா பந்தலில் பாவக்கா பந்தலில் பாவக்கா அப்படின்னு ஒரு பொம்பளை பாடிச்சு. அதுக்கு இன்னொரு கிழவி பாடுது, அது போகையில் பார்த்துக்கலாம் முடி போகையில் பார்த்துக்கலாம் போகையில் பார்த்துக்கலாம் முடின்னு அது சொல்லிச்சான். அதுக்கப்புறம் இந்த செத்து போனோட பொண்டாட்டி என்ன சொல்லிச்சு? அதை நான் விதைக்கு தான் நீ விட்டு இருக்கேன் விதைக்கு தான் நீ விட்டு இருக்கேன் அப்படி எழுதிச்சான். அப்புறம் நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அங்கிட்டு போய் தனியாக சேரில் போய் உக்காந்துக்கிட்டு, அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தசை இருக்குது, அது ஒத்து வராது. எங்கே இளவு போய் உக்காந்துக்கிட்டு அது ஒத்து வராது. இதை அங்கே போய் பேசுகிற பேச்சா இது. அப்புறம் அந்த மாடு தொண்ணூத்தாறு பிள்ளை, அது சரி வராது, வேறு மாடு வாங்கிக்கலாம். எங்கே போய் தனியாக போய் சேர் உட்காந்துட்டு இந்த சில பக்கம் ஜூஸ் எல்லாம் கொடுப்பாங்க, ஜூஸை வந்து தின்னுபிட்டு ஆ ரைட்டு அப்படி இந்த கதையை பேசிகிட்டு இருப்பாங்க. பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.